ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம என்ன தெரியுமா பண்ண போகிறோம்? நம்மளோட அவரை செடியெல்லாம் பூச்சி வந்திருக்குங்க. கிட்ட பார்த்தாலே தெரியும். இங்க பாருங்க, இந்த இதுதான் இலைப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, எக்கச்சக்கமாக இருக்கும், பார்த்தாலே தெரியுது. ஏன்னா நம்ம மழை பெஞ்ச உடனே அடித்த வெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணுக்கெல்லாம் பளிச்சுன்னு தெரிஞ்சு வந்து உட்காந்துட்டாங்க எல்லாரும். ஸோ நானுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பசங்க கிட்ட பண்ண சொல்லிட்டு போனேனே தவிர நான் வந்து எதையும் பண்ணலை. அதனால இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உரம் மட்டும் போட்டுட்டு நான் வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து அதனால நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஸ்ப்ரேயர் எடுத்து பஞ்சகவ்யம் ஸ்ப்ரே பண்ண போறோம். ஏன் பஞ்சகவ்யம் அப்படின்னா பஞ்சகவ்யம் க்ரோத்துக்கும் சப்போர்ட் பண்ணும், இந்த பெஸ்ட் இல்லாமல் கொட்டுங்க. இனிஷியேட்டா ஃபர்ஸ்ட் பஞ்சகவ்யம் தான் அடிப்பேன். அதுக்குமே அது ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா தான் நான் நீம் ஆயில் போவேன், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, பாட்டில் ஒரு 1/2 லிட்டர் பாட்டில் எடுத்தேன். எடுத்து ஓப்பன் பண்ணி ரெடி பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 20 ml எடுத்து நல்லாவே கலந்து பம்ப் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ பாருங்க எப்படி பறக்குறாங்க பாருங்க எல்லாரும். இந்த மாதிரி அடிக்கணும், அதில் படணும், அப்படியே கொட்டும். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் கொட்டி இருக்கும். அப்படியே பம்ப் பண்ணி அடிக்கணும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்படிதான் பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி அடிக்கணும். அது வரல அப்படின்னா இதில் ஏதோ அடப்பு இருக்குன்னு அர்த்தம். அதையுமே எடுத்து கழட்டணும் அப்படின்னா நமக்கு நாசில் வந்துடும். இதில் அடப்பு ஏதாவது அடைச்சிட்டு இருந்துச்சுன்னா வராது. இப்போ பறக்குது பாருங்க, எவ்வளோ இருக்கு பாருங்க. நிறைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என் கையில் எவ்வளோ இருக்கு பாருங்க. ஏன் இதை எப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா மழை தூரிக்கிட்டே இருக்குங்க, இங்கே வரவே முடியல அந்த இடத்துல, நச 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 நசன்னு. அதனால தான் நாங்கள் வரல. வராதால் தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மோசமாயிடுச்சு இது. இன்னைக்கு தான் கொஞ்சம் வெயில் அடிச்சிச்சா, ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீப்பர் நெட்டு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூசணிக்கு அதை இந்த கொடியை எடுத்து விடலான்னு பார்த்தா அந்த கொடி எப்படி வேர் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பதிஞ்சிருக்கு பாருங்க. தூக்குனாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேரோட எடுத்துட்டு வருது. பயமா இருக்கு செடி ஏதாவது ஆயிருமோன்னு எனக்கு. ஸோ அதனால நான் இப்போதைக்கு இதை நவுத்த விரும்பலை. ஸ்டாஃப் சொன்னாங்க, இல்லை மேடம் இது இப்படியே இருக்கட்டும், இதுலேயே முளைச்சி வர்ற வரலையும் எடுத்துக்கோங்க, ஏன்னா அதை இருக்கிற இடத்துல இருந்து அதை நவுத்தணும்னு நினைக்காதீங்க அப்படின்ட்டாங்க. அதனால அதை விட்டாச்சு. இப்போ பாருங்க எல்லா இடத்துலையும் இந்த பஞ்சகவ்யம் அடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க இதை முதல்ல பண்ணியிருந்தோம்னா பெஸ்ட் உட்காந்துருக்காது. நான் கொஞ்சம் மழை பெய்யுதுன்ட்டு இந்த பக்கம் வராது இருந்துட்டு, ஏன்னா பாம்பு நிறைய வருதுங்க. நான் கட்டாயெல்லாம் வச்சிருக்கேன்னா இருந்தாலும் கொஞ்சம் பாம்பு நடமாட்டம் அதிகமாக இருக்கு, அதனால அடிக்கடி வர்றதில்லை நாங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ கொத்தரங்காய் பாருங்க, செமையா இருக்குல்ல. கொத்தரங்காய் நல்லா காய்ச்சிருக்கு. இப்போ வெண்டையும் பறிச்சுட்டாங்க. ஒரு 5-6 வெண்டை இருந்தது நேற்று பறிச்சுட்டாங்க. இதோ கொத்தரங்காய் நிறைய இருக்கு பாருங்க. வெண்டையும் நிறைய முக்கு விட்டுருக்கு. இதுக்கெல்லாம் தான் ஸ்ப்ரே பண்ணணும். இதுலேயும் தான் உட்காருது.
அந்த பக்கம் காட்டுங்களேன், அதில் பாருங்க, அது ஒரு வெண்டையை வந்து முத்தலுக்கு விட்டுருக்கேன். அது வெடிச்சதுன்னா அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சீடு கிடைக்கும். இந்த காட்டுற பாருங்க, அதையும் இதெல்லாம் தெளிச்சுட்டு அங்கே தான் போடும். ஸோ இந்த மாதிரி ஓரளவுக்கு இதெல்லாம் க்ளீன் பண்ணணுங்க, இதெல்லாம் பண்ணணும். பட்டு நான் பண்ண மாட்டேன், பசங்களை தான் பண்ண சொல்லுவேன். அவங்க வேலையாக இருந்தாங்கன்னா பண்ண மாட்டாங்க. நானாக பண்ணணும்னா நான் இங்கே தான் இருக்கணும். ஸோ அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதால தான் பசங்க கிட்ட சொல்லிட்டு போயிடுவேன், அவங்க பண்ணி வச்சிருவாங்க. ஏற்கனவே க்ளீன் பண்ணது தான் தீபாவளிக்கு முன்னே, அதுக்குள்ளே இவ்வளோ வந்துருச்சு. இப்போ இப்படியே விட்டுறணும். இதில் எந்த தண்ணியும் இப்போ இல்லாமல் இருந்துச்சு. இன்னைக்கு ஃபுல்லாக இது நல்லா காஞ்சிச்சுன்னா இந்த பெஸ்ட் எல்லாமே கொட்டிரும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா விட்டுறணும் இன்னைக்கு. இதோட வேற எதுவும் கொடுக்கக்கூடாது, தண்ணி எல்லாம் எதுவும் கொடுக்கக்கூடாது. பாருங்க, நான் அப்படியே தெளிக்க தெளிக்க கொட்டுது பாருங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் ஏதாவது கஸ்டமர் பிளேஸ்க்கு போய் அவங்க உங்க ஃபெர்டிலைசரை யூஸ் பண்ணுறதை வீடியோ எடுங்கன்னு. எனக்கும் ஆசை தாங்க. நாங்கள் கொடுக்கும்போது அவங்க உடனே போடணும் இல்லைங்களா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போய் யூஸ் பண்ணிட்டு அதை வீடியோ எடுத்து போடுற அளவுக்கு எனக்கு டைம் இல்லை மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கூடி சீக்கிரமாக அந்த வீடியோவும் பார்க்கலாம். நான் அந்த கான்ஃபார்ம் போயிருந்தேன்ல, அங்கேயுமே அவங்களும் யூஸ் பண்ணிட்டு தான் என்ன கூப்பிட்டாங்க. இந்த நிறைய மொட்டு வந்திருக்கு பாருங்க. ஒரே ஒரு பிஞ்சு பூசணி பூல வந்திருக்குப்பா. அங்க இருந்துச்சு 3 பிஞ்சு, ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோல போட்டிருந்தேன். அப்படியே அந்த மழை காத்துல வந்து அப்படியே கொட்டிடுச்சு. இப்ப திருப்பி வந்து பாத்தீங்கன்னா அந்த உரம் வச்சாங்க. அதை பாருங்க, தெரியும் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பயோமிக்சர், ஏன்னா இங்கதான் இருக்குது வேறு பயோமிக்சர் வச்சாங்க. அதை வச்ச உடனே பாத்தீங்கன்னா நல்லா அழகா கிளம்பிடுச்சு. திருப்பி இப்ப வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு ட்ரிப் வைக்கணும். ஏன்னா வச்சு 10 நாளைக்கு மேல ஆகுது. நீங்களும் உங்க வீட்டு செடியில இந்த மாதிரி பூச்சிகள் இருந்தது அப்படின்னா அதுங்களுக்கும் இந்த மாதிரி மருந்து தெளிங்க. கவனிக்கிறேங்க, நான் நிறைய பேருக்கு சொல்றேன், பட் நீங்க செய்யறது இல்லையே அப்படின்னு சொல்லுவீங்க. கரெக்ட் தாங்க. பட் எனக்கு நான் இங்க வரும்போது செடியை வந்து பார்க்கவே எனக்கு கிடைக்கிற நேரம் கொஞ்சம், ஏன்னா வீடியோ எடுக்கிற நேரம் அப்படி இப்படின்னு டைம் போயிடும். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுல களை எடுக்க இதெல்லாம் வந்து கண்டிப்பா என்னால முடியாது, ஸ்டாஃபுங்க தான் செய்வாங்க. அவங்கள செய்ய சொல்லிட்டு கிளம்பிடுவேன். இப்போ அவங்களுமே பேக் தைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால கஷ்டமா இருக்கு அவங்களுக்கு. இதை முடிச்சுட்டு இது வரதுக்குள்ள ஈவினிங் ஆயிடுதா, மழை வேற வந்துருது. மழை வந்தா யாருமே இது உள்ள வரமாட்டாங்க. ஏன்னா எல்லா ஜீவராசிகளும் இங்கே தான் வந்து குடியிருக்கும். அப்பப்போ க்ளீன் பண்ணி தான் வைப்பாங்க. அந்த பாருங்க மிளகாய் செடி எவ்வளோ மிளகா இருக்கு பாருங்க. இதுனா இங்கேயே பறிச்சு சமைச்சு சாப்பிட்றாங்கல்ல அவங்க ஸ்டாஃபுங்க, அவங்களே எடுத்துப்பாங்க. நான் வீட்டுக்கு கூட கொண்டு போறது இல்லை. வெண்டைக்காலம் கூட அவங்க தான். கொத்தவரங்காய் மட்டும் அவங்க சாப்பிட மாட்டானுங்கன்னு இருக்கு, அது மட்டும் நான் இப்போ வீட்டுக்கு கொண்டு போவேன். முருங்கைக்கீரை எல்லாமே எடுத்துக்கிறாங்க. ஸோ அதனால இன்னுமே நிறைய செடி போடணும். இதை க்ளீன் பண்ண முடியல. அதை க்ளீன் பண்ணோம்னா நம்ம போடலாம், நமக்கு வேலை கரெக்டாக இருக்குது இதுலேயே. இப்போ இந்த 1 லிட்டர் நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா செடிக்கும் அடிச்சு விட்டுட்டேன், அவ்வளோதான். அதால முடிஞ்ச எல்லாமே உறிஞ்சு எடுத்துருச்சு. ஸ்ப்ரேயர் இப்படி தாங்க இந்த ஸ்ப்ரேயரையுமே யூஸ் பண்ணணும். உங்களுக்காக தான் இப்போ ஸ்ப்ரேயரில் போடுறேன் பாருங்க. நிறைய பேர் ஸ்ப்ரேயரில் வரலன்னு சொன்னீங்கல்ல, இந்த ஸ்ப்ரேயர் எவ்வளோ அழகாக எவ்வளோ தூரம் வருதுன்னு மட்டும் பாருங்க. நம்ம பயன்படுத்துகிற விதத்தில் தாங்க இருக்குது. நான் இன்ஃபேக்ட் பஞ்சகவியாக போடாதீங்கன்னு தான் சொல்லுவேன். ஆனால் நான் இந்த வாட்டி தெளிவாக எடுத்து அடித்தேன், கலக்கலை தெளிவாக எடுத்து அடிச்சதுக்கு நல்லா வந்துருச்சு பஞ்சகவி. கலக்கினாலுமே நல்லா வரும். இந்த இடத்துல நம்ம அப்பப்போ அடைச்சிருக்கான்னு மட்டும் செக் பண்ணணும். அடைச்சிக்கலைன்னா நல்லாவே வரும் நமக்கு.
முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இதை அப்படியே ட்ரையாக விட்டுறணும், எதுவும் தெளிக்கக்கூடாது. அப்படியே ஈவினிங் இல்லை நாளைக்கு காலெல்லாம் கொட்டிரும். இன்னமும் இருக்குது அப்படின்னு நாளைக்கும் நான் வந்து பார்க்கும்போது தெரிஞ்சதுன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணுவேன். இப்போ கொடுத்துருக்கிறது பஞ்சகவ்யம் மட்டும்தான். ஓகேங்களா? அடுத்த ஒரு வீடியோவில் இன்னொரு ஒரு அப்டேட்ல பார்க்கலாம்.